ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடன் இல்லாத வாழ்க்கை எப்படி வாழலான்னு பார்ப்போம். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நான் கடவுள்கிட்ட கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். ஃபஸ்ட்டு கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்கிறதுக்கு தான் நம்ம எல்லோருமே ஆசைப்படுவோம். ஆனால் ஏதோ ஒரு சூழலில் நம்ம கடன் வாங்கிடுவோம். இல்லைன்னா நம்மளுடைய அதிகப்படியான ஆசை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கடனாக மாறிடும். ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம தவிர்த்தா கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம கடன் இல்லாத வாழ்க்கை வாழலாம். அது வந்து நம்ம வந்து ஒரு மூணு டிப்ஸை ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த கடன் இல்லாத வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாழலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ரொம்ப ஆடம்பரமாக வாழ்கிறதுக்கு வந்து ரொம்ப ஆடம்பரமாக நம்ம வந்து வாழ்ந்தோம்னா அது கண்டிப்பாக ஒரு கடன் தான் வரும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆல்ரெடி கடன் இருக்குன்னா அப்போ வந்து நம்ம ரொம்ப ஆடம்பரமான அதிகப்படியான செலவுகள் வந்து செய்யும் போது கடன் ஆகும். இல்லைன்னா வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு இல்லை நம்மளுடைய இப்போ நம்மளுடைய அக்கா வந்து ஒரு புது கார் வாங்குறாங்க இல்லை ஒரு புது பைக் வாங்குறாங்கன்னா நம்மளும் அதேமாரி ஏதாவது ஒன்று வாங்கணும்னு சொல்லிட்டு இஎம்ஐயில் போய் வாங்கும் போது கடன் ஆகும். அதாவது வந்து ஆல்ரெடி கடன் இருந்து திரும்பவும் போய் நம்ம அதை வந்து கடனாக திரும்பவும் இஎம்ஐயில் வாங்கினோம்னா நம்மளுக்கு திரும்ப திரும்ப அது வந்து கடன் சுமை அதிகமாகும். அது மாதிரி வந்து இல்லைன்னா நம்ம வந்து இப்போ அதிகமாக வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கிற பொருளை வந்து நம்ம அன்னன்னைக்கு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறது, இது மாதிரி பண்ணிகிட்டே வரும்போது கடன் நம்மளுக்கு வந்து கண்ணுக்கு தெரியாமல் போயிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் போகிறோன்னா நம்மக்கிட்ட இருக்கும் அந்த திங்ஸு. இப்போ வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் நிறைய திங்ஸ்லாம் இருக்குது. நம்மளுக்கு கண்ணை கவர்ற மாதிரியான பொருள்லாம் அங்கே இருக்குது. அதை வந்து நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதேன்னு வாங்கும்போது அங்கே வந்து நம்ம இப்போ நம்ம எடுத்துகிட்டு போகிற அமௌண்ட்டை விட நம்மளுக்கு கூடுதலாக நம்ம வந்து ஜிபே பண்ணியோ ஏதோ பண்ணியோ அதிகமான செலவு வாங்கி அது வந்து மாதம் எண்டுக்குள்ளே அந்த அமௌண்ட் எல்லாமே செலவாகி நம்ம வந்து லாஸ்ட்டு கடன் வாங்குகிற சூழலில் போய்டுவோம். இது மாதிரி விஷயத்தெல்லாம் தவிர்த்துங்க. ரெண்டாவது வந்து ரிப்பீட்டட் டு ரிப்பீட்டடாக கடன் வாங்குறது. நம்ம வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து ஒரு ஹவுஸ் லோனோ இல்லை ஒரு ஒரு கார் லோனோ இருக்குதுன்னா திரும்பவும் வந்து எந்த ஒரு கடனும் வாங்காதீங்க. இது மாதிரி வாங்கும் போது உங்களுக்கு எல்லா கடனும் சேர்ந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த கடனை அடைக்கவே முடியாது. ஃபஸ்ட்டு ஒரு கடன் இருக்குதுன்னா அந்த கடனை ஃபஸ்ட்டு அடைங்க. அப்போ தான் வந்து நம்ம கடன் இல்லாத வாழ்க்கை வாழ முடியும். ஃபஸ்ட்டு அந்த கடனை அடைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை தேடுங்க. இது மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக உங்கள் கடன் இல்லாத வாழ்க்கை வாழலாம். ஹவுஸ் லோன் இப்போ வந்து ஒரு ஹவுஸ் லோன் வாங்குறீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்கள்கிட்ட அமௌண்ட் இருக்கணும். மீதி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும்தான் நீங்கள் லோன் எடுக்கணும். அது மாதிரி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கடன் வந்து அடைக்க முடியும் ஈஸியாக. நீங்கள் வந்து ரொம்ப கடன் ரொம்ப இஎம்ஐயில் அதிகமாக வாங்கிட்டிங்கன்னா அது வந்து உங்கள் லைஃபே வந்து ரொம்ப டேமேஜ் ஆக்கிடும். நம்ம கடன் வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து வாங்கும் போது வந்து நம்மளுக்கு ரொம்ப சந் ஒரு பொருளை இஎம்ஐயில் எடுக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம அதை ஒரு ஒரு மாதமும் அந்த இஎம்ஐ கட்டும் போது தான் நம்ம மனசு வந்து ரொம்ப வேதனைப்படும். நம்மளுடைய லைஃப் வந்து ஒரு மாதம் இருக்கிற மாதிரி ஒரு மாதம் வந்து கடன் வாங்கிட்டோம்னா கண்டிப்பாக இருக்கவே இருக்காது, சேஞ்ச் ஆகிடும்.
அதனால் வந்து எல்லோரும் இந்த மாதிரி விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடன் இல்லாத வாழ்க்கை வாழலாம். Thank you friends.